ஹிந்துக்களின் காவலரா பிரதமர் மோடி. அயோத்தியால உள்ள ராமர் கோயில் கட்டுமானங்கள் முழுசா முடிவடைந்த நிலைமையில நூத்தி தொண்ணூத்தோரு அடி உயர கோபுரத்துல நாப்பத்தோரு அடி சுழலும் கொடி கம்பத்துல இருபத்தி ரெண்டு அடி நீளமும் பதினோரு அடி அகலமும் கொண்ட முக்கோண வடிவ காவி கொடியை ஏற்றிருக்காரு பிரதமர் மோடி. இந்த காவி கொடியில சூரியன், ஓம் மற்றும் வந்தாரை மரம் போன்ற சின்னங்கள் இடம்பெற்றிருக்கு. தர்மத்வாஜா ரோகன் உற்சவம்னு சொல்லப்படுற இந்த கொடியேற்றம் ராமராஜ்யத்தோட ஸ்தாபனமா கலாச்சாரத்துல கருதப்படுது. பட்டு நூலும் பாராசூட் இலைகளும் கலந்து செய்யப்பட்ட இந்த கொடி மணிக்கு அறுபது கிலோமீட்டர் வேகமாக வீசும் கடும் காற்றையும் கொளுத்தும் வெயிலையும் கடும் மழையையும் தாங்கி நிற்கும். ஏழு நபர்கள் இருபத்தஞ்சு நாட்கள் சர்வதேச தரத்துல உள்நாட்டுல தயாரிச்ச இந்த கொடி இந்துக்களின் கலாச்சார பெருமையின் அடையாளமா இருக்குது. இந்த நிகழ்ச்சியில பிரதமர் மோடி, ஆர் எஸ் எஸ் தலைவர் மோகன் பகவத், உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி ஆதித்யநாத் மற்றும் ராம பக்தர்கள் பலரும் கலந்துகிட்டாங்க. இந்த நிகழ்ச்சியில கலந்துகிட்ட நம்ம பிரதமர் இதன் மூலமா எதை உணர்த்துவதா நீங்க நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.